சொல்லி இந்த உபாக்கியானம் சொல்கிற அந்த புருஹஸ்வதன் புத்திரன் தர்மபுத்திரனுக்கு இதோடைய பலம். அதுக்கப்புறம் கூட ஆச்சாரியர்கள் சொல்கிறாரு, ஒரே ஸ்லோகம் சொன்னால் கதை முடிஞ்சிடும். கர்கோடகஸ்ய நாகஸ்ய தமயந்தியா நலஸ்ய ச ருதுபர்ணஸ்ய ராஜர்ஷேஹே கீர்த்தனம் கலிநாசனம். யாரு இந்த கர்க்கோட்டக நாகராஜ தமயந்தி நலனுடைய சேர்ந்த ருதுபர்ணனுடைய ராஜர்ஷியோட சேர்ந்து இந்த கதை யார் கீர்த்தனம் பண்ணுறாங்களோ, சொல்லி தராங்களோ, கேட்குறாங்களோ அவங்க எல்லாருக்கும் களி ஒன்றும் பாதிக்காது அப்படின்னு சொல்லி பலஸ்ருதி கூட சொல்லி இந்த நல தமயந்தி உபாக்கியானம் நம்ம கேட்டோம். அதனால் நம்ம களி பற்றி பயப்படவே வேண்டாம். அது வெறும் நம்மக்கிட்ட ஞானமனே ஒரு மருந்து இருக்குது, சத்சங்கமனே சிரவணம்.